சார், ஒருத்தங்க மாசம் சம்பளம் வாங்கிட்டாங்க, முதல் செலவு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
முதல் செலவு அப்பா அம்மா நல்லபடியா பார்த்துக்கணும். அந்த சம்பளத்துக்கான தொகையில ஒரு தொகையை எடுத்து வச்சிருங்க. முதல்ல எடுத்து வச்சு பூஜை ரூம்ல வச்சிருங்க. அந்த நாள் அன்னைக்கு வரலன்னா மல்லிப்பூ வாங்குங்க. ரெண்டு எடுத்து வந்து பூஜை ரூம்ல வச்சு வணங்கிடுவாங்க. இதை மாசம் மாசம் வெள்ளிக்கிழமை நீங்க மேக்சிமம் எப்பவுமே மருதாணியை கண்டினியூவா வைக்கணும். அதுக்காக தான் முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க, 6 வயசு வரைக்கும் ஜாதகத்தை பார்க்கக்கூடாது குழந்தைங்களுக்கு. இந்த குழந்தை பிறந்த நேரம் நமக்கு நல்லா இருக்குமா இல்லையான்னு பார்க்க ஆரம்பிப்பாங்க. தயவு செஞ்சு அன்பர்கள் யாரும் இந்த தவறு செய்யக்கூடாது. ஏன்னா
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். சம்பளம் வாங்கி முதல் செலவு என்ன பண்ணணும், என்ன செலவு பண்ணக்கூடாது, இது பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இன்னைக்கு ALP ஜோதிடர் பாலாறு சுவாமிகள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒருத்தங்க மாசம் சம்பளம் வாங்கிட்டாங்க, முதல் செலவு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
முதல் செலவு அப்பா அம்மா நல்லபடியா பார்த்துக்கணும்.
ஓகே.
முதல் விஷயம், நீங்க குடும்பத்துல இருக்கிற அப்பா அம்மாவை நல்லபடியா பார்த்துக்கணும். முதல் விஷயம் அதான் பெரிய. அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு நீங்க உண்மையில வேலைக்கு போயிட்டீங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ உங்களுக்கு கிடைச்சிருச்சு, ஏதோ எதிர்பார்த்து கிடைச்சிச்சுன்னா குலதெய்வ கோயிலுக்கு முதல்ல போயிட்டு அந்த கடமை நிறைவேற்றிட்டு வரணும். சரி, இது முதல் விஷயம். முதல்ல வேலைக்கு சேர்ந்துட்டீங்க, செஞ்சுட்டீங்க. அப்புறம் மாசம் மாசம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் போதுதான் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில உங்களுடைய மாதத்தினுடைய முதல் சம்பளத்தை எடுத்து அன்னைக்கு கல்லுப்பு வாங்கணும்.
மாசம் மாசம். ஓ சரி,
கல்லுப்பு வாங்கி உங்க பூஜை ரூம்ல வைக்கணும், சமையலுக்கு பயன்படுத்தணும். சப்போஸ் அந்த மாசத்துல கடைசி நாள் வெள்ளிக்கிழமையா வரல அப்படின்னா பிஃபோராவும் நீங்க என்ன பண்ணலாம், அந்த மாச சம்பளத்தை எடுத்து அடுத்த ஒரு வெள்ளிக்கிழமை பயன்படுத்தலாம். அந்த குறிப்பிட்ட நாள்ல தான் கண்டிப்பா அதை செய்யணும். ஆனா அந்த மாசத்துக்கு தேதி முன்ன பண்ண இருக்கும் இல்லையா, அந்த சம்பளத்துக்கான தொகையில ஒரு தொகையை எடுத்து வச்சிருங்க. முதல்ல எடுத்து வச்சு பூஜை ரூம்ல வச்சிருங்க. அந்த நாள் அன்னைக்கு வரலன்னா சப்போஸ் அந்த நாளே வெள்ளிக்கிழமையே கடைசி உங்களுக்கு நான் மாதத்துல இறுதி நாளா வந்துச்சுன்னா தாராளமா முதல்ல போயிட்டு நீங்க கல்லுப்பு கடையில கேட்டு வாங்குங்க, மல்லிப்பூ வாங்குங்க, ரெண்டு எடுத்து வந்து பூஜை ரூம்ல வச்சு வணங்கிடுவாங்க. இதை மாசம் மாசம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில செய்யுங்க. சுபிட்சங்கள் எப்பவுமே உங்க கூடவே இருக்குது, நீங்க கண்ணார பார்க்கலாம்.
ஓகே சார். இப்போ தொழில் பண்றாங்க, அந்த தொழில்ல வந்து கண் திருஷ்டி படாம இருக்கணும்னா என்ன செய்யறது சார்?
முதல் வழிபாட்டு முறைன்றது இந்த மாதிரி விஷயத்துக்கு தொழில் அப்படின்னாவே நீங்க மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாத்துக்குமே வருவாய் சார்ந்த நிகழ்வு தான் எல்லாருக்குமே. ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கோட வருமானம் வர்றதுன்னு ஆரம்பிக்கிறோம். அப்போ உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமா வேணும். ஒரு பெண்ணாக இருந்து நீங்க இந்த தொழிலை செஞ்சீங்கன்னா நீங்க மேக்சிமம் எப்பவுமே மருதாணியை கண்டினியூவா வைக்கணும்.
ஓகே.
அது ரொம்ப முக்கியம். எதிர்மறை சக்திகளை வெல்லக்கூடிய தன்மை எடுத்து மருதாணி கொண்டு. சரி, ஒரு ஆணா இருக்கிறீங்கன்னா உங்க கடையில உங்க நீங்க தொழில் செய்யற இடத்துல ஒரு லட்சுமி மகாலட்சுமி படத்தை வாங்கி வச்சுட்டு உங்களால முடிஞ்ச இனிப்பு வகைகள் எதுவாக இருந்தாலும் அதை அவங்களுக்கு நிவேதனமா வச்சுட்டு அதை நீங்களும் சாப்பிட்டு வரக்கூடிய வாடிக்கையாளரும் கொடுத்து கொண்டு வரணும். இதை டெய்லி செய்யணும், அன்னாடம் செய்யணும். இப்படி செய்யும் போது சுபிட்சமான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். இனிப்பு வகைகளை வச்சுதான் படைக்கணும், வேற எதுவும் தேவையில்லை. சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு இனிப்பு வகைகளை படிச்சுட்டு நீங்களும் அதை சாப்பிடணும். வரக்கூடிய வாடிக்கையாளரும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள் அந்த இடத்துல வர ஆரம்பிக்கும், மெல்ல மெல்ல வந்துடும்.
இப்போ நீங்க மகாலட்சுமி பத்தி சொன்னீங்க. சோ ஒரு வீட்டுல வந்து ஒரு பொன் குழந்தை பிறக்கு அப்படின்னா எனக்கு மகாலட்சுமி வந்து பிறந்திருக்கா அப்படி சொல்லுவாங்க. சோ அது அந்த தந்தைக்கு வந்து தொழில் முறையில வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது உண்மையா சார்?
இது உண்மை இல்லாம ஜாதக ரீதியா ஒரு சில விஷயங்கள் வரும். ஒரு உயிர் ஜனனிக்குதுன்னு சொல்லும் போது அதுக்கான மாற்றம் ஏற்பட்டுரும். இன்னொன்னு, அப்படி இல்லை, ஆண் குழந்தைக்கு யாரும் அப்படி இதுன்னு சொல்லல.
இப்போ ஆண் குழந்தைக்கு அந்த அளவு சிறப்பு சொல்லப்படும். ஆமா.
இங்க நம்ம பெண்மையை போற்றக்கூடிய நாடு இது. முக்கியத்துவம் எல்லாத்துக்கும் பெண்களுக்கு தான் கொடுப்போம். அதனால மகாலட்சுமி தாயே அப்படின்னு சொல்றோம். என் வீட்டுல மகாலட்சுமி பிறந்துச்சுன்னா பெண் குழந்தை தான் ஏன் சந்தோஷப்படுறாங்கன்னா ரெண்டு விஷயம். அடுத்த வம்ச விருத்திக்கான ஒரு விஷயத்தையும் அவங்க தான் முன்னோடி நடத்தி ஆகணும். ஒண்ணு, உண்மையிலே சுபிட்சம் அப்படின்னா அது வந்து பெண் தெய்வத்துக்கு தான் உண்டு. அந்த விஷயத்துல அவங்க தானே வச்சிருக்காங்க கையில.
ம்.
மகாலட்சுமி தாயார் தான் இங்க வந்து எல்லா செல்வத்துக்கு அதிபதி அவங்க தான். நல்லா பார்த்துருந்தீங்க, எல்லா எந்த வீட்டுல இல்லைங்க, உலகத்துல எங்க போனாலும் பெண் குழந்தையை கொண்டாடக்கூடிய காலம் தான்.
ம்.
அதனால மகாலட்சுமியை வாங்கன்னு சொல்றாங்க. அதுக்காக நீங்க ஆண்களை வந்து அப்படி யாரும் சொல்லன்ற விஷயம் கிடையாது.
ம்.
ஆண்களையும் சொல்லுவாங்க, அது பரவலா பேசப்படுறது இல்லை, அதனால தெரியுது இல்லை. ஆயிரம் தான் இருந்தாலும் இது பெண்களை போற்றக்கூடிய உலகம், மகாலட்சுமி தாயாரை போற்றக்கூடிய உலகம். இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம தாய்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். பொதுவாகவே நம்ம இந்தியாவில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தந்தையை விட தாய்க்கு அதிகமா இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒரு நாடு இது. நம்ம ஜீன்லேயே கலந்த விஷயம். அம்மா மேல தான் எப்பவுமே கொஞ்சம் பாசம் அதிகமா இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? அதே அம்மா இன்னொரு தாயா ஒரு வீட்டுல பிறக்கும் போது நமக்கு மன நிறைவா வந்துடும். இப்போ ஒரு வீட்டுல அவங்க தாயாரை தவறிட்டு தானே வச்சாங்களேன், அந்த சமயம் பார்த்து உங்க வீட்டுல ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா என்ன நினைப்பாங்க அவங்க?
ம்.
தன்னுடைய அம்மாவே இங்க மறுபிறப்பு எடுத்ததா ஃபீல் பண்ணுவாங்க. அதனால பெண்மையை போற்றக்கூடிய ஒரு விஷயம். உண்மையிலேயே மகாலட்சுமி வாசம் பண்ணும். நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் மகாலட்சுமி வாசம் பண்ணும். அதுக்காக ஆண்கள் யாரும் பிறந்தா கொண்டாடுறதுன்றது தவறான கருத்து. ஆண்களுக்கும் அந்த தன்மை உண்டு, அதை ஜாதக ரீதியா வெளிப்பட்டுரும். அதுக்காக தான் முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க, 6 வயசு வரைக்கும் ஜாதகத்தை பார்க்கக்கூடாது குழந்தைங்களுக்கு.
ம்.
ஏன்னா அந்த 6 வயசு வரைக்கும் அவங்க வந்து தெய்வத்தோட கரெக்டாக விஷயம். எல்லா செயலுமே இறைவனுக்கு உட்பட்ட விஷயம். 6 வயசுக்கு மேலதான் அவனுக்கு ஜாதகமே செயல்பாட்டுக்கு வரும். பலன் வந்து எப்பவுமே குழந்தைகளுக்கு ஜாதகம் பலன் பார்க்கவே கூடாது. நிறைய அன்புல செய்யற தவறு என்ன தெரியுங்களா? குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தை பிறந்த நேரம் நமக்கு நல்லா இருக்குமா இல்லையான்னு பார்க்க ஆரம்பிப்பாங்க. தயவு செஞ்சு அன்பர்கள் யாரும் இந்த தவறை செய்யக்கூடாது. ஏன்னா 1000 தான் இருந்தாலும் இந்த குழந்தை உங்க வீட்டுல பிறக்கணும் விதி இருக்கும்போது அது இறைவன்கிட்ட கட்டளை. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீங்க அனுபவிச்சு தான் தீரணும். எதுவாக இருந்தாலும் ஒரு 6 வயசு மேல ஜாதகம் பார்த்து பலனை தெரிஞ்சுக்கலாம் தவிர அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த விஷயத்துல யாரும் ஈடுபடாதீங்க. அது ஒரு பாவமான செயல்.
ஓகே சார், இப்போ மகாலட்சுமி பத்தி சொன்னீங்க. இப்போ தொழில் தொடங்குற ஒரு தொழில்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா பெண்கள் வந்து கையில மருதாணி வைக்கிறதா சொல்லிருக்கீங்க இல்லையா? சோ அந்த எப்பவுமே ஒரு தொழில்னா இப்போ லக்ஷ்மி கடாட்சமா இருக்கணும், கல்லா பெட்டியில வந்து என்னெல்லாம் வச்சுக்கணும் சார் அவங்க?
இல்லைம்மா, இனிப்பு வகைகளை எப்பவுமே பயன்படுத்தணும்மா. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இனிப்பு வகைகள் தான். இனிப்பான விஷயங்கள் நிறைய செய்யணும், தானங்கள் நிறைய செய்யணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மகாலட்சுமி தாயார் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமான வழிபாடு எல்லாருக்குமே. இப்ப அந்தந்த பகுதியில் இருக்கிற பெருமாள் கோயில தான் மகாலட்சுமி தாயார் பெருமாளுடைய மார்பகத்துல இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அப்பப்போ வழிபட ஆரம்பிக்கணும். அவங்களுடைய கடாட்சங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். திரும்பவும் சொல்ற, ஒரு மங்களகரமான பொருட்கள் ஏதாவது ஒரு மஞ்சள் துணியில போட்டு இதே இனிப்பு வகையில போட்டு உங்க கல்லாப்பட்டியில வைங்க. அன்னைக்கு சாயங்காலம் நீங்க எடுத்து சாப்பிடுங்க. அது சிறு கடை வியாபாரம் இருந்தாலும் சரி, பெரிய வியாபாரம் இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயார் படம் கண்டிப்பாக உங்க கடை இருக்கணும். அதுக்கு முன்னாடி நைவேத்திய பொருட்களா இனிப்பு வகைகள் இருக்கணும். இதை தொடர்ச்சியா செய்யணும். நான் ஒரு நாளைக்கு வச்சுட்டு இன்னொரு நாளைக்கு வைக்க மாட்டேன் இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக அந்த மகாலட்சுமி தாயார் வழிபாடு உங்களுக்கு வேணும்னா பெருமாள் மார்பகத்துல இருக்கிற தாயாரை போய் பார்த்து வரணும் கோயில்ல. அப்படின்னு சென்னையில பாத்தீங்கன்னா பார்த்தசாரதி கோயில் இருக்கு, உங்களுக்கு தெரியும், அங்க போய் பார்க்கலாம். அப்புறம் மயிலாப்பூர் கபாலேஸ்வரர் கோயில் பக்கத்துல வெள்ளீஸ்வரர் கோயில தனியா இருக்கு, அங்க அந்த வந்து வெள்ளீஸ்வரர் போய் வழிபட்டு வரலாம். இது எல்லாமே சின்ன சின்னதா அவருடைய அருளை பெறத்துக்கான விஷயம். மகாலட்சுமி தாயார் வழிபாடு பிரதானமான வழிபாடு, யாரா இருந்தாலும் செய்யணும். நீங்க வீட்டுல ஒரு சின்ன ஒரு மகாலட்சுமி படத்தை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி 4 வகையான இனிப்பு வகைகளை வச்சுட்டு நீங்க அந்த இனிப்பை மற்றவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா உச்சபட்ச பலன்றது கண்டிப்பா கிடைச்சே தீரும்.
ஓகே சார், ஒரு தொழிலோ இல்லைன்னா ஒரு வேலையோ அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை சார்ந்தது இல்லையா?
ஆமா,
ஆனா இப்போ ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு ஒரு தொழில் செய்யறது, ஒரு வேலை செய்ய பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த தொழிலுக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க என்ன தெய்வத்தை வழிபடணும்?
இல்லம்மா, அது என்ன தொழில்னு பார்க்கணும்ல, அது எந்த காரகத்துவமும் பார்க்கணும்ல. உங்களுக்கு பிடிச்சிருந்த இப்ப எந்த துறை அது? ஆக்சுவலா
இப்போ ஒரு மருத்துவத்துறையா இருந்தா அவங்க என்ன மாதிரியான தெய்வம்?
மருத்துவத்துறையா இருந்தா முருகப்பெருமான் அருள் வேணும்.
இப்போ டீச்சிங் ஃபீல்டுன்னா என்ன?
முருகர் இல்லாம மருத்துவர் ஆக முடியாது. கண்டிப்பா புதன் நல்லா இருக்கணும். புதன் பகவானுடைய ஆட்சி உச்சம் பெற்றிருந்து நல்ல பார்வைப்பட்டிருந்தாதான் நீங்க பத்திரிகை துறைக்கோ ஆசிரியர் துறைக்கோ எழுத்து துறைக்கோ இதுக்கெல்லாம் வர முடியும். இப்படி ஒவ்வொரு துறைக்கும் இருக்கு. அரசியல் வரணும்னா அது சூரிய பகவானுடைய அருள் வேணும். நல்ல லக்ஸரியா பேங்க்ல போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவானுடைய அருள் வேணும். கடுமையா உழைக்கணும், வேர்வை சிந்தி உழைக்கணும்னா அது எல்லாமே சனீஸ்வர பகவான் அருள் பட்டு தான் இருப்பாங்க. இப்படி தனித்தனி மனோதத்துவ டாக்டர் யாரா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சந்திரன் முதன்மையா இருப்பாரு. டாக்டர் எல்லாருமே மேக்சிமம் செவ்வாய் தான். முருகப்பெருமாள் இல்லாம டாக்டர் ஆக முடியாது. டிஃபென்ஸ் யாரு? போலீஸ் டிபார்ட்மெண்ட் போகணும், நீங்க ராணுவ பணிக்கு போகணும், பாதுகாப்பு துறைக்கு போகணும், வெளிநாட்டு துறைக்கு போகணும்னாவே அதுக்கு முருகப்பெருமானோட அருள் வேணும். நம்ம அதை திரும்ப சொல்றோம். இந்த படிப்பு சார்ந்த விஷயத்துல ஆரம்ப நிலையில ஜாதகம் பார்த்து உங்களுக்கான படிப்பு எது, உங்களுக்கான தொழில் எதுன்னு சொல்லிட்டு ஜாதகத்தை தெரிஞ்சிடும். நீங்க அந்த வழியை பின்பற்றி அவங்களுக்கான கல்வி முறை கொடுக்கும்போது வாழ்க்கையில அவன் ஈஸியா வெற்றி பெற்று மேல வந்துருவான்.
சார், இப்போ தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா அவங்களோட துறையை அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க, அதான் அமையும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்போ ஜாதகமே ஒருத்தவங்களுக்கு இல்லை அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க சினிமால வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி வழிகாட்டுவீங்க?
இல்லம்மா, இங்க வந்து ஜாதகம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்க அந்த டேட்டா பர்த்தை குறிச்சு மறைச்சு அன்னைக்கு எழுதுறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்காது.
அவங்க கிட்ட இல்ல கையில.
பிறக்கிற எல்லாருக்குமே அந்த டேட்டா பர்த் தெரிஞ்சா ஜாதகம் எடுத்துடலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அனைவருக்குமே இங்க ஜாதகம் உண்டு. ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச போது ஜாதகம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அது மூலியமா அதாவது தாக்கங்கள் ஏற்பட்டு பிரச்சனை வந்துருமோன்னு மறைக்கக்கூடிய காலகட்டம்லாம் உண்டு. இன்னைக்கு பிரபலமாக இருக்கக்கூடிய நிறைய அன்பர்களுடைய ஜாதகம் ஒரிஜினல் ஜாதகம் கிடையாது. நம்ம நிறைய பேர் டிபேட்ல எல்லாம் கலந்து பேசுவாங்க, இது இப்படி இருக்குது இப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, அவங்க ஜாதகத்தை வெளியிட மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், கலைத்துறை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. சினிமா துறையில ஜெயிக்கணும்னா சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் கண்டிப்பாக வேண்டும். சுக்கிர பகவான் அருள் இருந்தா மட்டும்தான் கலைத்துறையில மேலும் மேலும் மேலுமே அவங்க விஷயத்துக்கு வர முடியும். அதனால இப்ப அவர் ஜாதகம் இல்லை அப்படின்னு ஒருத்தர் வராருன்னா பிரசன்ன முறையில பார்க்கலாம். இப்ப நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னா இந்த நேரத்தை வைத்துக்கொண்டு அதை லக்னமா பாவிச்சு நீங்க கேட்ட கேள்விக்கான விஷயத்தை ஒரு முறையில் எடுக்கலாம். சரி, ஓகே, ஒண்ணு. அடுத்து இப்ப உங்க ஜாதகம் நீங்க கைது வைக்கல, உங்களுக்கு தெரியல, உங்களுக்கான ஜெனரேஷன் அப்பா அம்மாவோ அண்ணன் தம்பியோ அந்த வகையில அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து பண்ணலாம். அப்படியே எனக்கு எதுவுமே அமையலன்னு சொல்லும் போது குறிப்பிட்ட வழிமுறை சுக்கிர பகவானுடைய வழிபாட்டு முறையில அவர் டிராவல் பண்ணும்போது அதுக்கான விஷயத்தை முழு மனதோடு ஈடுபடும் போது நிச்சயமாக அந்த தன்மைகள் வந்துடும். இன்னும் எல்லாத்தையும் தாண்டி நீங்க இந்த துறைக்குள்ள வரணும்னு விருப்பப்படுறதும் அந்த கிரகமா தான் இருக்கும். இப்ப நான் தெரியல அப்படின்னு சொன்னாலும் அந்த விருப்பம்ன்ற விஷயத்தை கொடுக்கறது அந்த கிரகம் தான். எனக்கு எதுவுமே இல்லை, ஆனா நான் சினிமால ஜெயிக்கணும்னு ஒருத்தர் உள்ள வரானாலும் அந்த தாக்கம் அந்த கிரகத்தினுடைய ஒரு விஷயம் இல்லாம அந்த ஃபீல்டு உள்ள வர முடியாது. பட் அதுல அவருக்கு அதுக்கடுத்து சோபிக்கிறாரா இல்லையா, எவ்வளவு நிறைய நாட்கள் பயணிக்கிறாருன்றது ரெண்டாவது விஷயம். ஆனா உள்ள என்ட்ரு ஆகிறதுக்கே அந்த சுக்கிர பகவானுடைய அருள் இருந்தா மட்டும்தான் கலைத்துறை சார்ந்த விஷயத்துல கண்டிப்பா உள்ள என்ட்ரு ஆக முடியும்.
சரி, இப்ப கலைத்துறையில ஒருத்தங்க சாதிக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட அனுகிரகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க எந்த மாதிரியான வழிமுறைகள், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்?
ஏற்கனவே சுக்கிர பகவானுக்கு என்ன சொன்னோமோ அதே வழிபடுறதம்மா. அதை தாண்டி இன்னொரு தெய்வமும் சம்பந்தப்படுவாங்க. அது சினிமான்ற கலைத்துறைக்கு ஒரு முக்கியமான கிரகம் சுக்கிர பகவானா இருந்தாலும் கிருஷ்ணர் பகவான் ரொம்ப சம்பந்தப்படுவார். கிருஷ்ணருக்கும் இந்த விஷயத்துக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. அதனால கிருஷ்ணர் கோயில் எங்கெல்லாம் இருக்குதோ இந்த கலைத்துறைகளை ஜெயிச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஒரு பக்கம் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு அதே நேரத்துல கிருஷ்ணர் கோயில கிருஷ்ணரை போய் வழிபடணும். உண்மையில அந்த கிருஷ்ண பகவானை வழிபட வழிபட உங்களுக்கு உண்மையில மிகப்பெரிய பலம்ன்றது இந்த கலைத்துறைக்கு வந்துடும். நான் நிறைய அன்பர்களுக்கு பர்சனலா அந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். ஏன்னா சினிமாவில் ஜெயிக்கிறவங்க தான் இந்த சேனல்ல அதிகமா அந்த அந்த நினைப்போட தான் வருவாங்க, ஜெயிக்கணும் வருவாங்க. அவங்களுக்கு நான் பர்சனலாக ஒரு அட்வைஸ் இதுதான், ஐயா நீங்க வந்து பக்கத்துல ஏதாவது கிருஷ்ணர் கோயிலுக்காக போய் பாருங்க. ஏகாதசி திதின்னு ஒரு நாள் வரும். திதியில ஏகாதசி திதின்னு ஒரு நாள் வளர்ப்பில் வரக்கூடிய ஏகாதசி திதியில போயிட்டு அன்னைக்கு அவரை போய் வணங்கி வரும்போது இந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் அவர் வெற்றிக்கான ஒரு விஷயத்த அந்த கிருஷ்ண பகவான் கொடுப்பார். எப்படி மகாலட்சுமி தாயார் ஒரு பக்கம் கொடுப்பாங்களோ அதே மாதிரி கிருஷ்ண பகவானும் இந்த கலைத்துறை வெற்றிக்கு ஒரு முக்கியமான தெய்வம். அதனால யார் எங்கிருந்தாலும் உங்க பகுதியில் இருக்கிற கிருஷ்ண பகவானை தொடர்ச்சியா வணங்கியிருந்தீங்கன்னா கலை சார்ந்த விஷயத்துக்கு முழுமையான அருளை, அதுவும் அன்னைக்கு ஏகாதசி திதி என்னைக்கோ அன்னைக்குமே வணங்கும் போது கூடுதலான சக்தி கண்டிப்பாக கிடைத்தே தீரும்.